விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரானினுடைய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் அவர்கள் மிக முக்கியமான ஒரு குண்டை இரவு நேரத்தில் தூக்கி போட்டிருக்கிறார். அது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். அதாவது ஈரானினுடைய தற்போதைய ஜனாதிபதியாக இருப்பவர் மசூத் பெசஸ்கியன், உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அவர் தன்னை இஸ்ரேல் கொலை செய்வதற்கு முயற்சித்ததாகவும் அது தோல்வியிலே முடிவடைந்ததாகவும் மிகப்பெரிய ஒரு கருத்தாடல் ஏற்படக்கூடிய ஒரு விடயத்தை சற்று முன்னர் சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. அவர் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். ஆனால் அவரை எப்போது கொலை செய்ய முயன்ற முயற்சி அது என்பது தொடர்பில் அவர் அதனை தெளிவாக குறிப்பிடவில்லை. இதனை இஸ்ரேலினுடைய உளவாளர்களினுடைய உளவு தகவல்களை வைத்து இஸ்ரேல் தன்னை கொலை செய்வதற்கான அனைத்து தகவல்களையும் பெற்றுக்கொண்டதாகவும் அவர் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். இதனை தான் இறுதியாக, அதாவது குறித்த கொலை சம்பவம் நடாத்தப்படுவதற்கு முன்பதாக தான் பங்கு கொண்ட அரச கலந்துரையாடல் இடம்பெற்ற பகுதியை முழுமையாக தகர்ப்பதற்கு இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்ததாகவும் அது தோல்வியிலே முடிவடைந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். என்றாலும் இஸ்ரேல் இது பற்றி இதுவரை உத்தியோகபூர்வமாக எந்த பதிலையும் தெரிவிக்கவில்லை. இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றதா இல்லை என்பது தொடர்பில் இஸ்ரேல் தெரிவிக்கவில்லை. இஸ்ரேலுடன் இடம்பெற்ற இந்த தகவல்கள் ஈரானினுடைய நிலைகளை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்க ஆரம்பித்ததனை தொடர்ந்து இடம்பெற்ற ஒரு முயற்சியா அல்லது அதற்கு முன்பு இடம்பெற்ற ஒரு முயற்சியை அவர் குறிப்பிட்டார் என்பது தொடர்பிலும் உறுதியான தகவல்கள் இல்லை. டொனால்ட் ட்ரம்ப் 60 நாட்கள் காலக்கெடு விதித்ததனை தொடர்ந்து 61வது நாளில் இஸ்ரேல் ஈரானை தாக்கியிருந்தது. அதனைத் தொடர்ந்து அமெரிக்காவும் அந்த தாக்குதலில் இணைந்து கொண்டது. குறிப்பாக ஈரானினுடைய முக்கிய தலைவர்கள் மற்றும் இஸ்ரேலினுடைய மிக பயங்கரமான விளைவுகளை அவர்களுக்கு ஏற்படுத்திவிட்ட அணு ஆலைகள், அதே போல அவர்களினுடைய இன்னும் சில முக்கியமான இடங்கள் என்பவற்றை இலக்கு வைத்து தான் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டிருந்தது, இஸ்ரேல் நடாத்தியிருந்தது. இந்த தகவல்களை அவர் எங்கு குறிப்பிட்டிருந்தார் என்றால், சர்வதேச ஊடகவியலாளர் ஒருவரோடு இடம்பெற்ற விசேட செவ்வியின் போது அவர் இதனை தெரிவித்திருந்தார். சர்வதேச செய்தியாளர் என்கின்ற போது அந்த மிகவுமே பிரபலமான ஒரு சர்வதேச தொலைக்காட்சியினுடைய சர்வதேச செய்தியாளராக கருதப்படுகின்ற சர்வதேச செய்தியாளரான டக்கர் கால்சன் அவர்களோடு இடம்பெற்ற மிக நீண்ட நேர ஒரு செவ்வியின் போதுதான் அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். அதில் அவர் தெரிவித்திருக்கிறார், உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடாத்திய பல்வேறு சந்தர்ப்பங்களை குறிப்பிட்டு அவர் விலாவாரியாக அதனை விளக்கியிருந்தார். என்ற போதிலும் கூட அதில் அவர் தெளிவாக இன்னும் ஒரு விடத்தினையும் குறிப்பிட்டிருந்தார். இஸ்ரேல் நடாத்திய தாக்குதல்களுக்கு அவர்களுக்கு உள்ளகத்திலிருந்து தகவல்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டதனால் தான் அவர்களுக்கு அவை இலகுவாக இருந்தது. என்றாலும் தன்னை கொல்ல முயற்சித்தமை தோல்வியிலே முடிவடைந்திருக்கிறது என்பதனை மாத்திரம் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் நடாத்திய தாக்குதல்களிலே மிக முக்கியமான, அதாவது அதாவது IRGC படை என்று சொல்லக்கூடிய புரட்சிகர ஈரானினுடைய விடுதலை படையினுடைய தலைவர் ஜெனரல் ஹுசைன் சலீமி அவர்கள், அதே போல் பாலிஸ்டிக் ஏவுகணை அந்த திட்டத்தினுடைய தலைவராக இருந்த ஜெனரல் அமீர் அலி ஹஜிசாத் அவர்கள், அதே போல ஈரான் படைகளினுடைய பிரதி தலைவராக இருந்த ஜெனரல் பகேரி அவர்கள், முகமது பகேரி அவர்கள், இப்படி பலரும் கொல்லப்பட்டிருந்தார்கள். இவர்கள் விமானப்படை தளபதி, இராணுவ தளபதி உள்ளிட்ட பலரும் அங்கே கொல்லப்பட்டிருந்தார்கள். ஈரான் ஆன்மீக தலைவர் மீதும் பல்வேறு கண்கள் ஓடின என்றாலும் அதனை அவர்களால் சாதகமாக்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில்தான் ஈரானினுடைய ஜனாதிபதி இந்த திடீர் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இப்போது நாங்கள் பார்க்க வேண்டும் இஸ்ரேல் என்ன சொல்ல போகிறது என்பது பற்றி. ஆனால் ஈரான் ஜனாதிபதி அவர் தெரிவித்திருக்கிறார், தான் இறுதியாக கலந்து கொண்ட கலந்துரையாடல் இடம்பெற்ற பகுதியை நோக்கித்தான் இஸ்ரேல் தாக்குதலை நடாத்த முயற்சித்தது என்றும், என்றாலும் அவர் இறையுதவியால் தப்பிக்கொண்டதாகவும் அவர் அங்கே தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து மறைந்திருங்கள் அன்பான நேயர்களே.